வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 4-36 இந்த மாடலில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ACCESSIBILITY என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி எத்தனை வரிசை மாற்றங்களை உருவாக்கலாம். இந்த இருக்கு இல்லையா அந்த வார்த்தை, இதில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை மாற்றி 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 நம்ம எழுதுனோம்னா எத்தனை எழுத்துச்சரங்கள், எத்தனை வரிசை மாற்றங்களை நம்ம உருவாக்கலாம், கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, கொடுத்துருந்த எடுத்து எழுதியாச்சு. இதில் வந்து ஏ எல்லாமே எல்லா எழுத்தும் எத்தனை தடவை இருக்குன்னு அதை கண்டுபிடிச்சா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு மொத்தம் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, மொத்தம் 13 எழுத்துக்கள் இருக்குது. சரியா? ஏ எத்தனை தடவை இருக்குது பாருங்க. ஏ வந்து 1 ஒரே ஒரு தடவை தான் இருக்கா? ஏ வந்து பாருங்க ஒரே ஒரு தடவை தான். சி பாருங்க 2 தடவை இருக்கா? சின்றது 2 முறை, ஏன்றது ஒரே ஒரு முறை, சின்றது 2 முறை. இ பாருங்க, இ வந்து ஒரே ஒரு முறை தான் இருக்கு இல்லையா? ஈன்றது ஒரு முறை. எஸ் பாருங்க 2 தடவை இருக்கா? எஸ்ன்றது 2 முறை. ஐ பாருங்க 1 2 3 தடவை இருக்கு பாருங்க. ஐ என்பது எத்தனை தடவை இருக்கு? 3 முறை இருக்கு. அதுக்கு அடுத்தது பி வந்து ஒரே ஒரு தடவை தான் இருக்கு, ஒரு முறை. எல் ஒரு முறை இருக்கு, டி ஒரு முறை இருக்கு, ஒய் ஒரு முறை இருக்கு. எல் வந்து ஒரே ஒரு தடவை தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது டீயும் ஒரே ஒரு தடவை தான் இருக்கு, ஒய்யும் ஒரே ஒரு தடவை தான் இருக்கு. இப்போ பாருங்க மொத்தம் 13 வந்துருச்சா பாருங்க. 1 1 2 3 4 4 2 6 9 9 10 11 12 13 வந்துருச்சு. சரியா? இப்போ பாருங்க, வரிசை மாற்றங்களின் எண்ணிக்கை, மொத்த வரிசை மாற்றங்களின் எண்ணிக்கை, வரிசை மாற்றங்களின் எண்ணிக்கை, மாற்றங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை இருக்கு பாருங்க, 13 எழுத்துக்கள் இருக்கா? அப்போ இந்த 13 போட்டு ஃபேக்டோரியல் இது மேலே எழுதிடணும். மொத்தம் 13 எழுத்துக்கள். இதில் ஒன்றிற்கு மேற்பட்டது பாருங்க, சி வந்து 2 தடவை இருக்கு, அதனால 2 ஃபேக்டோரியல். எஸ் பாருங்க 2 தடவை இருக்கு, அதனால 2 ஃபேக்டோரியல். ஐ பாருங்க 3 தடவை இருக்கு, அதனால் 3 ஃபேக்டோரியல். இதை மட்டும் எழுதினா போதும். இந்த ஒரு தடவை இருக்கிறதுனா நம்ம எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒன்றுனா ஒரு ஃபேக்டோரியல் போடும், ஒரு ஃபேக்டோரியல் ஒன்று தான். ஒன்று வந்து வகுத்தில் வரும்போது எந்த மாற்றம் வராது, அதெல்லாம் அதை போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, ஈக்குவல் டு 13 ஃபேக்டோரியல்னா 13 ஆரம்பித்து 1 வரைக்கும் எழுதணும். 13 பெருக்கல் 12 11 10 9 8 7 6 5 4 3 2 1 எழுதிட்டோமா?
பை 2 ஃபேக்டோரியல்னா 2 பெருக்கல் 1, திரும்ப 2 ஃபேக்டோரியலா 2 பெருக்கல் 1, 3 ஃபேக்டர் 3ல் ஆரம்பித்து 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 வரைக்கும் எழுதியாச்சு. இப்போது இதை கேன்சல் பண்ணுமா பாருங்கள். எதை கேன்சல் ஆகும்? இந்த 3 இந்த 3 கேன்சல், இந்த 2 இந்த 2 கேன்சல், ஓ ரெண்டா 2, 2 ரெண்டா 4, இந்த 2 இந்த 2 கேன்சல். அவ்வளோதான், முடிஞ்சுதா? இப்போ பாருங்கள், மிச்சம் எடுத்து எழுதுங்க. என்ன இருக்குது? 13லேருந்து 5 வரைக்கும் இருக்கா? 13 பெருக்கல் 12 பெருக்கல் 11 பெருக்கல் 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கணும். ஒவ்வொரு நம்பராக பெருக்கி பெருக்கி வந்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ரொம்ப பெரிய நம்பராக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் பெருக்கி எழுதணும். சரியா? என்ன வரும்னா 25 கோடியே 94 லட்சத்து 59,200 வரும். இது எல்லாத்தையும் பெருக்கணும்னா இந்த ஆன்சர் வரும். சரியா? அதாவது கொடுத்துருந்தாங்களே ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையில் எழுத்துக்களை மாற்றி மாற்றி நம்ம எழுதுனோம்னா எத்தனை இது உருவாக்கலாம்? வரிசை மாற்றங்கள் உருவாக்கலாம். 25 கோடியே 94 லட்சத்தி 59,200 வார்த்தைகள் எழுதலாம். சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.